Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சாண்ட்ரோ மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காருடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாண்ட்ரோவில் ஜிங் அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க. டிசம்பர் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஓனர் ரெண்டு ஓனருங்க. எல்பிஜி கேஸ் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியில் ஏசி வந்து ஒர்க்கிங் கண்டிஷனில் தாங்க இருக்குது. பவர் ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் சென்ட்ரல் லாக் வந்து வருங்க. இன்டீரியர் மற்றும் எக்ஸ்டீரியர் வந்து நீட்டான கண்டிஷனில் தாங்க இருக்குது. டயர் எல்லா டயருமே வந்து தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தாங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாம் வந்து இல்லைங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. சாண்ட்ரோல ஜிங் மாடல் கார் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.